இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சியினர் உண்மையான இந்துக்கள் இல்லை என்றும் அவர்கள் இந்துக்களின் பிரதிநிதிகள் இல்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தமை அங்கு குழப்ப நிலையை ஏற்படுத்தியது. நாடாளுமன்றம் இன்று கூடிய போது எதிர்க்கட்சிக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி மேற்கொண்டு வரும் தாக்குதல்கள் குறித்து ராகுல் காந்தி தமது கருத்துக்களை வெளியிட்டார். இதன் போது உண்மையான இந்துக்கள் வன்முறையை தூண்ட மாட்டார்கள் என்றும் எனினும் பாரதிய ஜனதா கட்சி வன்முறையை தூண்டி வருவதாகவும் ராகுல் காந்தி தெரிவித்தார். இதன் போது குறுக்கிட்ட பிரதமர் நரேந்திர மோடி காங்கிரஸ் கட்சி இந்துக்களுக்கு எதிராக செயற்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தினார். எனினும் அதனை ராகுல் காந்தி ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலையில்தான் இந்து மதத்தை முன்னிலைப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி வன்முறைகளை தூண்டுகிறது என்று அவர் குற்றம் சுமத்தினார்.